தென்தமிழீழத்தின் மாங்கனி கிராமம் வழங்கிய கரும்புலி இவன். தென்தமிழீழத்துக்கே இயல்பான கலையார்வம் இவனுக்கும் உண்டு. ஆனாலும்
படுகொலை களமாக மாறியிருந்த தென் தமிழீழத்துக்காக, எதிரியின் கொலை வெறியிலிருந்து மக்களை பாதுகாக்க திட்டமிடப்பட்ட கரும்புலி தாக்குதலுக்காகத்தான் தெரிவுபட்டதை எண்ணி மகிழ்ந்திருப்பான் மேஜர் ரங்கன்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டின் மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் குடுமிமலை பகுதியில் ரங்கன் பாடுகிறான்.
மழை மேகம் துளியாகி பொழிகின்ற காலம் பகை.
எவ்வளவு தெளிந்த மனது! இன்னும் ஒரு வாரத்தில் இலக்கு நோக்கி போவான். அதன் பின்பு அவனின் குரல் ஒலிக்காது. அவன் காற்றோடு கலந்து விடுவான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து டிசம்பர் ஐந்தாம் நாள் எதிரியின் முற்றத்திலேயே மேஜர் ரங்கன் கரும்புலி தாக்குதலை வெற்றிகரமாக மேற்கொண்டு சாதனை படைக்கிறான்.
மட்டு நகரில் வெடித்த முதல் கரிய வேங்கை நீயடா. தேசமெங்கும் வீசும் காற்றில், தேசமெங்கும் வீசும் காற்றில் ஊறும் தேந்துளி, தாகம் தீர்க்கும் நீர்த்துளி, தேசம் காக்கும் கண்விழி, ரங்கா ரங்கா புலி தூங்காதடா, ரங்கா ரங்கா புலி தூங்காதடா. விடிகாலை ஒரு நாளில், விடிகாலை ஒரு நாளில் புலராமல் போகாது, புலராமல் போகாது. ரங்கா ரங்கா புலி தூங்காதடா, ரங்கா ரங்கா புலி தூங்காதடா.